அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, Varalakshmi pooja இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஏழு சந்தேகங்களும் பதில்களும். நம்ம ஆனந்த ஒளி ஃபவுண்டேஷனை பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு விசேஷமான பூஜைகள் வழிபாடுகள் எப்படி செய்யணும்னு வழிகாட்டிடுவோம். அதே மாதிரி அந்த பூஜைகள் தொடர்பான சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் அதுக்குன்னு ஒரு தனி பதிவு. ஏன்னா சகோதரிகள் நிறைய சந்தேகங்களை கேட்குறாங்க வாட்ஸ்அப் மூலமாக. அந்த சந்தேகங்களில் அதிகமாக கேட்டிருக்கக்கூடிய கேள்விகளுக்கு ஒரு தனி பதிவு கொடுப்பது வழக்கம். அது உங்கள் அத்தனை பேருக்கு தெரியும். அந்த வகையில் இந்த ஆண்டு வரலட்சுமி பூஜை செய்வது தொடர்பாக ஒரு இருபத்தி ஏழு கேள்விகள் சகோதரிகள் கேட்டதை தொகுத்து அந்த இருபத்தி ஏழு கேள்விகளுக்கு இந்த ஆடியோவின் வாயிலாக பதிலை தரப்போகின்றேன். ஆடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகின்றேன். இந்த ஆண்டு சர்வமங்கல பால் சங்குகள் மூன்று மற்றும் வரலட்சுமி ஆகர்ஷண தூபம் வைத்து மிக சிறப்பாக வரலட்சுமி பூஜை எவ்வாறு செய்ய வேண்டும், அதனுடைய நன்மைகள் என்ன எல்லாமே தெளிவாக நம்ம சேனலில் ஆடியோ கொடுத்துருக்கோம். அந்த ஆடியோட லிங்க் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. இன்னும் ஆறு தினங்களே வரலட்சுமி பூஜைக்கு உள்ளது. இந்த சர்வமங்கல சங்கு பூஜை பொருள் உங்களுக்கு தேவைன்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு பதிவு செய்து பெற்றுக்கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். முதலாவது சந்தேகம், பல முறை இந்த சந்தேகத்துக்கு நான் விளக்கம் கொடுத்துருக்கேன். இருந்தாலும் இந்த கேள்வி ரிப்பீட்டாக, அதாவது மீண்டும் மீண்டும் இந்த கேள்வியை கேட்குறாங்க. அப்போ என்ன அர்த்தம்னா நிறைய புதிய சகோதரிகள் நம்ம சேனலை பார்க்குறாங்கன்னு அர்த்தம். சரி, முதல் கேள்வி, சாமி வரலட்சுமி பூஜை இது வரைக்கும் எங்கள் குடும்பத்தில் எங் எங்களுடைய மாமியார் வகையில் எங்கள் பரம்பரையில் செய்து பழக்கம் இல்லை, நான் இந்த ஆண்டு புதியதாக செய்யலாமா? தாராளமாக செய்யுங்கள், நல்லதுதான். இரண்டாவது கேள்வி, சாமி நான் இந்த வருடம் வரலட்சுமி பூஜை செஞ்சிட்டேன், அடுத்த வருடம் என்னால் விசேஷமாக செய்ய முடியல, ஏதாவது பாதிப்பு வருமா? எந்த பாதிப்பும் வராது. இந்த கேள்விக்கு ஒரு தனி பதிவாக கூட நம்ம ஒரு மூன்று நாட்களுக்கு முன்பாக கொடுத்துருந்தோம். அந்த பதிவு கொடுத்ததுக்கப்புறமும் இந்த கேள்விகள் கேட்குறாங்க. அப்போ அந்த ஆடியோ அவங்க கேட்டிருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். அதனால தான் அந்த கேள்வியும் இதுலேயே நான் இணைத்து விட்டேன். இந்த வருடம் வரலட்சுமி பூஜை செய்கிறீங்கன்னா வருடம் வருடம் கண்டிப்பாக செஞ்சே தான் ஆகணும் அப்படிங்கிற கட்டாயம் இல்லை. ஆனால் வரலட்சுமி பூஜை ஒரு முறை நீங்கள் செஞ்சுக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்த வருடம் தாராளமாக நீங்கள் செய்வதற்குண்டான எல்லா சாத்தியங்களும் உங்களுக்கு உருவாகும். மூன்றாவது கேள்வி, சுவாமி விரதம் இருந்து தான் வழிபாடு செய்யணுமா? எங்களால் விரதம் இருக்க முடியாது, எங்கள் உடல்நிலை அதுக்கு ஏற்றுக்கொள்ளாது, நான் பூஜை மட்டும் செஞ்சுக்கலாமா? தாராளமாக செய்யுங்க. விரதம் இருந்து தான் பண்ணணும்னு அவசியம் இல்லை. விரதம் இருக்க முடிஞ்சவங்க விரதம் இருந்து பண்ணுங்க, மற்றவர்கள் பூஜை மட்டுமாவது செய்து கொள்ளுங்கள். அடுத்தது, இந்த கேள்வி ரிப்பீட்டாக நிறைய பேர் கேட்குறாங்க. நாலாவது கேள்வி, சுமங்கலி பெண்களை கட்டாயம் வீட்டுக்கு அழைச்சி தான் பண்ணி ஆகணுமா? அழைக்க முடியாத சூழல் இருக்குது, எங்களுக்கு இங்கே யாரையுமே தெரியாது, சுமங்கலி பெண்களை அழைக்காமல் இந்த பூஜை செய்யக்கூடாதா அப்படின்னா அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லைங்க. சுமங்கலி பெண்களை அழைத்து செய்யும் வாய்ப்பு இருக்கிறவங்க சுமங்கலி பெண்களை வீட்டிற்குள் அழைத்து பூஜை செய்யுங்க. அந்த வாய்ப்பு இல்லாதவங்க நீங்கள் மட்டுமாவது இந்த பூஜை செய்யுங்க, அதனால் எந்த பாதிப்பும் வராது. அடுத்த ஒரு கேள்வி, இந்த கேள்வி அவங்க எதுக்கு கேட்டாங்கன்னு இப்போ வரைக்கும் எனக்கு புரியல, இருந்தாலும் பதில் நான் சொல்லிடுறேன். வாடகை வீட்டில் வரலட்சுமி பூஜை செய்யலாமான்னு கேட்டிருக்காங்க. எதற்காக இந்த கேள்வின்னு தெரியல. சொந்த வீடோ வாடகை வீடோ, நம்ம எந்த வீட்டில் வாழ்கிறோமோ அந்த வீட்டில் அம்மாவோட அருளை பெறுவதற்காகத்தான் வரலட்சுமி பூஜை நம்ம செய்கிறோம். இதில் வாடகை வீடை செய்யலாமான்னு ஏன் சந்தேகம் அவங்களுக்கு வந்ததுன்னு தெரியல. தாராளமாக செய்யலாம். அடுத்த கேள்வி, வரலட்சுமி பூஜை நான் இந்த ஆண்டு செய்யலை சாமி, என்னுடைய குடும்ப சூழல் நான் செய்யலை. ஆனால் நான் அருகில் இருக்கும் கோவிலுக்கு போய் அங்கே இருக்கக்கூடிய சுமங்கலி பெண்களுக்கு தாம்பூலம் கொடுப்பேன், அல்லது என் வீட்டுக்கு வர வச்சு தாம்பூலம் மட்டும் நான் கொடுப்பேன், ஆனால் நான் பூஜை செய்யலை, அப்படி செய்யலாமான்னு ஒரு ஒரு அம்மா கேட்டிருந்தாங்க. சுமங்கலி பெண்களுக்கு தாம்பூலம் தர்றது வந்து ரொம்ப நல்ல விஷயம், அதனால் தாராளமாக அதை தரலாம், பயப்பட வேண்டாம். பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பூஜை செய்ய முடியாதவங்க, இதுக்கு நான் பதில் நேற்று நம்ம சேனலில் கொடுத்துருக்கேன். அடுத்த வெள்ளிக்கிழமை அல்லது அதற்கு அடுத்த வெள்ளிக்கிழமை தாராளமாக செய்து கொள்ளலாம். அதாவது ஆகஸ்ட் இருபத்தி மூணு அல்லது ஆகஸ்ட் முப்பதாம் தேதி இந்த வரலட்சுமி பூஜையை தாராளமாக செய்யலாம். அடுத்த ஒரு கேள்வி, எங்கள் வீடு சிறியதாக இருக்குது சாமி, நான் இந்த பூஜை செய்யலாமா? இந்த கேள்வி அவங்க ஏன் கேட்டிருக்காங்கன்னா, சிறியதாக இருக்குது, சுமங்கலி பெண்களை அழைத்து அமர வைக்க வசதி இருக்காது, அதனால் செய்யலாமான்னு கேட்டிருக்காங்க. தாராளமாக செய்யுங்க. அது அதனால் உங்கள் வீடு சிறியதாக இருக்குது அப்படின்னா நீங்கள் சுமங்கலி பெண்களை அழைக்க முடியாது, அதனால் நம்ம பூஜை செய்ய வேண்டாங்கிற முடிவுக்கு வர வேண்டாம், தாராளமாக செய்யுங்க. கலசம் வைக்காமல் பூஜை செய்யலாமா? இது ஒரு கேள்வி. கலசம் வைக்கிறதுல ஒன்றும் பெரிய சிரமம் இருக்காது, பரவாயில்ல, ஏதோ ஒரு சூழல் காரணமாக கலசம் வைக்காமல் பூஜை பண்ணலாமான்னு கேட்டிருக்காங்க ஒரு சகோதரி. செய்யலாங்க, தப்பு கிடையாதுங்க. அடுத்த ஒரு கேள்வி, பூக்களை உதிரி செய்து பூக்களை உதிரியாக செய்து அர்ச்சனைக்கு பயன்படுத்தலாமா வரலட்சுமி பூஜைக்கு? தாராளமாக பூக்களை உதிரி செய்து பூஜை செய்யலாம். அடுத்ததாக நோன்பு கயிறு. இந்த வரலட்சுமி பூஜையின் போது அம்மா பாதத்தில் வைத்து நம்ம நோன்பு கயிறு பூஜை முடிந்து கட்டிப்போம். அந்த கயிறு மூன்று நாட்கள் கழித்து நம்ம அப்புறப்படுத்துவோம். அந்த கயிறு பூஜை முடிந்து நான் கட்டிக்கிட்டுமா அல்லது பூஜை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால் அந்த கயிறு கட்டிக்கலாமான்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. பூஜை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால் கட்டிட்டு பூஜை செய்கிறவங்களும் இருக்காங்க, பூஜை முடிந்து அதை எடுத்து கையில் கட்டிக்கிறவங்களும் இருக்காங்க. அது உங்கள் விருப்பம் போல் கட்டிக்கலாம், அதில் நீங்கள் பெருசாக கணக்கு பார்க்க வேண்டாம். கர்ப்பிணி பெண்கள் வரலட்சுமி பூஜை செய்யலாமா? தாராளமாக செய்யலாம். அடுத்த ஒரு கேள்வி, சாமி நான் என் வீட்டில் இருக்க மாட்டேன், வெளியூரில் இருப்பேன், நான் இருக்கிற இடத்துல இந்த வரலட்சுமி பூஜை செய்யலாமா? தாராளமாக செய்யுங்க. என்ன சந்தேகம்னா, அப்படி செஞ்சால் நம்ம வீட்டுக்கு அந்த நன்மை கிடைக்குமாங்கிற சந்தேகத்தோடு கேட்டிருக்காங்க. கண்டிப்பாக செய்யுங்க. உங்களது பக்தியை அம்மா பார்த்து உங்களுக்கு அருளை தருவாங்க. அதனால் பயப்பட வேண்டாம், தாராளமாக செய்யலாம்.
சுமங்கலி பெண்கள் மட்டும்தான் இந்த வரலட்சுமி பூஜை செய்ய வேண்டும் என்று சொல்கின்றார்களே, இது உண்மையா? தவறான ஒரு கருத்து. தாராளமாக சுமங்கலி பெண்களும் செய்யலாம், கணவனை இழந்த பெண்களும் செய்யலாம். சுமங்கலி பெண்கள் அவர்களுடைய குடும்பத்தின் நன்மைக்காக செய்ய போறீங்க. கணவனை இழந்த பெண்களும் உங்கள் பிள்ளைகளுக்காக நீங்கள் இதை செய்ய போறீங்க. தாராளமாக செய்யலாம். வரலட்சுமி பூஜைக்கு சுமங்கலி பெண்களை எத்தனை பெண்களை நாம் அழைக்க வேண்டும்? இதற்கு வந்து உங்கள் வசதிக்கு தகுந்த மாதிரி நான் உங்கள் முடிவுக்கே விட்டுறேன். ஆனால் ஒற்றைப்படை கணக்கில் அழைத்து கொள்ளுங்கள். ஒன்று, மூன்று, ஏழு, ஒன்பது, பதினொன்று என்ற ஒற்றைப்படை கணக்கில் அழைத்துக் கொள்ளுங்கள், நல்லது. தாம்பூலம் நம்ம இதுதான் தரணுங்கிற கட்டாயம் இருக்கா, அல்லது எங்கள் வசதிக்கு தகுந்த மாதிரி நாங்கள் சுமங்கலி பெண்களுக்கு தாம்பூலம் தரலாமா? தாராளமாக உங்கள் வசதிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தாம்பூலம் தரலாம். அடுத்து பதினேழாவது கேள்வி, சுவாமி அன்று இந்த வரலட்சுமி பூஜையை நான் கோவிலில் செய்யலாமா? எங்கள் வீட்டின் பக்கத்தில் அம்மன் கோயில் இருக்குது, அதை நான் தான் பராமரிச்சிட்ருக்கேன், அங்கே செய்யலாமான்னு கேட்டிருக்காங்க. தாராளமாக செய்யுங்கள், எந்த தவறும் கிடையாது. சரிங்களா? அடுத்து பதினெட்டாவது கேள்வி. இந்த பதினெட்டாவது கேள்விக்கு போகிறதுக்கு முன்னால் ஒரு தகவல். விநாயகர் சதுர்த்தி ஏழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அற்புதமான ஒரு நாள். இந்த ஆண்டு விநாயகர் சதுர்த்தி அன்று ஒரு அற்புதமான கணபதி உபாசனை வாட்ஸ்அப் மூலமாக தரப்போகின்றோம். ஸ்ரீ தோரண கணபதி ஸ்ரீ சக்கர உபாசனை. தோரண கணபதி, இந்த தோரண கணபதியை வணங்கினால் உங்களது எல்லா விதமான பணப்பிரச்சனைகளும் கடன் தொல்லைகளும் தீரும். அந்த அற்புதமான சக்தியை தரக்கூடியவர் இந்த தோரண கணபதி. இந்த தோரண கணபதி ஸ்ரீசக்கர உபாசனையை வாட்ஸ்அப் மூலமாக அன்று நாம் தர இருக்கின்றோம். நீங்கள் வீட்டில் இருந்தபடியே இந்த வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து தோரண கணபதியை எப்படி வணங்க வேண்டும், முறைப்படி அவரை எவ்வாறு அழைக்க வேண்டும், தோரண கணபதியின் மூல மந்திரம் என்ன, ஸ்ரீசக்கரத்தில் தோரண கணபதியை ஆவாகனம் செய்யும் அதரண வேத முறை என்ன, அனைத்தும் தெரிந்து கொள்ளலாம். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள், அதனுடைய பதிவு விவரத்தை தருகின்றேன். பதினெட்டாவது கேள்வி, வரலட்சுமி கலசம் வச்சு நான் பூஜை பண்ணிட்டேன், அந்த கலசத்தை அப்படியே நிரந்தர கலசமாக நான் வைத்து கொள்ளலாமான்னு ஒரு சகோதரி கேட்டிருக்காங்க. என்னுடைய பதில், இந்த வரலட்சுமி பூஜைக்கு வைக்கக்கூடிய கலசத்தை புனர்பூஜை செய்து கலைத்து விட்டு அதன் பிறகு நிரந்தர கலசம் உங்கள் வீட்டில் வைத்து கொள்ளுங்கள், அதுவே சால சிறந்தது. அடுத்த கேள்வி, வரலட்சுமி பூஜைக்கு வைத்த கலச பொருட்களை கலசம் கலைத்த பிறகு நான் பயன்படுத்திக்கலாமான்னு கேட்டிருக்காங்க. நம்ம ஆடியோலேயே கொடுத்துருக்கோம், இந்த பூஜை எப்படி செய்யணுங்கிற ஆடியோலேயே கொடுத்துருக்கோம். இருந்தாலும் இந்த கேள்வி சந்தேகமாக கேட்டிருக்காங்க. தாராளமாக பயன்படுத்திக்கலாம். கலச தேங்காயை நான் எல்லா சமையலுக்கும் பயன்படுத்திக்கலாமான்னு ஒரு கேள்வி. கூடாதுங்க, சைவ சமையலுக்கு மட்டும்தான் அதை நீங்கள் பயன்படுத்தணும். அடுத்த கேள்வி, சென்ற ஆண்டு நான் வரலட்சுமி பூஜைக்கு வைத்திருந்த அம்மன் முகம் அம்மன் பீடத்தையே இந்த ஆண்டும் பூஜைக்கு நான் பயன்படுத்தலாமா?
தாராளமாக பயன்படுத்தலாம், எந்த தவறும் கிடையாது. அடுத்து ரொம்ப முக்கியமான கேள்வி, சாமி எங்கள் வீட்டில் நான் வரலட்சுமி பூஜை மிக சிறப்பாக செய்கிறதுக்குண்டான எல்லா ஏற்பாடுகளும் பண்ணியிருக்கேன், இருந்தாலும் அக்கம் பக்கம் இருக்கக்கூடிய வீடுகளில் என்னை பூஜைக்கு கூப்பிட்றாங்க, நான் என் வீட்டில் வரலட்சுமி கலசம் வச்சுட்டு அந்த பூஜைக்கு நான் போய் கலந்துக்கலாமான்னா நல்லா கலந்துக்கோங்கம்மா, தாராளமாக கலந்துக்கோங்க, எந்த தவறும் கிடையாது, எந்த தோஷமும் வராது. அடுத்தது, வரலட்சுமி பூஜைக்கு கணவரை இழந்த பெண்களை அழைக்கலாமான்னு கேட்டிருக்காங்க. இந்த கேள்வி கேட்ட சகோதரிக்கு நான் பதில் சொல்லியிருந்தேன். நான் அழைக்கிறதுல எந்த தவறும் இல்லைன்னு தான் சொல்லுவேன். ஆனால் கணவரை இழந்த பெண்களை நீங்கள் போய் அழைச்சாலும் அவங்க அதில் கலந்துக்கிறதுக்கு சற்று சங்கடப்படுவாங்க. ரெண்டாவது, அவர்களுக்கு அது மன சங்கடத்தை ஏற்படுத்தும். இந்த இடத்துல நீங்கள் அதை ஆழமாக சிந்திக்கணும். அப்படி போய் நீங்கள் அழைக்கிறீங்க அப்படின்னா அவங்க மனசுக்குள்ளே ஒரு ஒரு நெருடல் இருக்கும், ஒரு வேதனை, மீண்டும் அந்த வேதனையை அவங்களுக்கு நினைவுபடுத்துகிற மாதிரி ஆயிடும் இல்லையா? அதனால் போய் அழைக்காதீங்கம்மா அப்படின்னு அவங்களுக்கு நான் அறிவுரை கூறினேன். இந்த கேள்வி கேட்ட சகோதரிக்கு அழைத்து பூஜை செஞ்சாலும் தப்பு கிடையாதுங்க. அன்னை மகாலட்சுமி தாய் எல்லாருக்குமே தாய் தான். நான் இந்த இடத்துல சுட்டி காட்டுற விஷயம் என்னன்னா, அவங்க மனசு சங்கடப்படும், அழைக்காதீங்க அப்படின்னு தான் நான் சொல்றேனே ஒழிய அழைத்து செய்தால் எதுவும் தவறு அப்படின்னு நான் சொல்லலை. இந்த கேள்விக்கு பதில் நீங்கள் புரிஞ்சிருப்பீங்க நான் நம்புறேன். அடுத்தது, ஆண்கள் இந்த வரலட்சுமி பூஜையை செய்யலாமா? தாராளமாக செய்யுங்க, எந்த தவறும் கிடையாது. அடுத்ததாக, புதியதாக திருமணமானவர்கள் இந்த ஆண்டு வரலட்சுமி பூஜை செய்யலாமா? தாராளமாக செய்யலாம். திருமணம் ஆகாத பெண் வரலட்சுமி பூஜை செய்யலாமா? தாராளமாக செய்யலாம். நல்ல மனவாழ்வு அமையணும், நல்ல கணவன் உங்களுக்கு அமையணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வரலட்சுமி பூஜையை சிறப்பாக தாராளமாக செய்யலாம். இறுதியான ஒரு கேள்வி, சுவாமி எனது மகள் மாதவிலக்கு நேரம் இப்பொழுது, நான் சுத்தமாக இருக்கேன், வீட்டில் நான் கலசங்கட்டி பூஜை பண்ணலாமா, அதனால் ஏதேனும் தோஷங்கள் வருமா அப்படின்னு ஒரு தாய் கேட்டிருக்காங்க. தாராளமாக நீங்கள் அந்த பூஜை செய்யலாம். உங்கள் மகள் மாதவிலக்கு நேரத்தில் நீங்கள் சுத்தமாக இருந்தீங்கன்னா நீங்கள் இந்த பூஜையை தாராளமாக செய்து கொள்ளலாம். இருபத்தி ஏழு கேள்விகள் சகோதரிகள் கேட்டிருக்காங்க. என்னுடைய பதிலை நான் பகிர்ந்திருக்கேன். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். வாய்ப்பு இருக்கக்கூடிய அத்துணை பேரும் வரலட்சுமி பூஜை செய்யுங்க. கலசம் வச்சு செஞ்சாலும் சரி, படம் வைத்து செஞ்சாலும் சரி, வெறும் தீபம் மட்டும் ஏற்றி வழிபாடு செஞ்சால் கூட சரி, மொத்தத்தை வரலட்சுமி பூஜை செய்யக்கூடிய அந்த அன்னைக்கு மிக சிறப்பாக வரலட்சுமி பூஜை செய்யுங்க. அது உங்கள் குடும்பத்துக்கு நல்லது. அடுத்தடுத்த வருடம் உங்கள் குடும்பம் மென்மேலும் முன்னேறுமே ஒழிய எந்த விதமான பின்னேற்றமும் உங்களுக்கு இருக்காது. சிறப்பாக வரலட்சுமி பூஜையை செய்து நீங்கள் பயன்பெற வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கிறேன். இறுதியாக ஒரே ஒரு கேள்வி, அதற்கு பதில் கொடுத்துறேன். வரலட்சுமி பூஜை நாங்கள் சிறப்பாக செய்கிறோம் சாமி, எங்களுக்கே தெரியாமல் இந்த முறையில் நாங்கள் ஏதாவது தவறு செஞ்சிட்டோம் அப்படின்னா எங்களுக்கு ஏதேனும் கெடுதல் ஏற்படுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க.
வரலட்சுமி தாய், மகாலட்சுமி தாய் வரங்களை அள்ளி தருவதனால தான் வரலட்சுமி என்று நாம் அழைக்கின்றோம். அந்த வரலட்சுமி தாய்க்கு நம்ம செய்யக்கூடிய பூஜையில் நீங்கள் அறியாமல் ஏதேனும் சில தவறுகள் செய்தாலும் தாய் என்பவள் மன்னிக்கும் குணம் கொண்டவள். எனவே பயம் கொள்ள வேண்டாம். இதற்கு மீறி உங்கள் மனசுக்குள்ள ஒரு சந்தேகம் இருந்தால் அதுக்கு ஒரு அற்புதமான பரிகாரம் சொல்கிறேன். வரலட்சுமி பூஜை செய்யும் பொழுது அறியாமல் நீங்கள் ஏதேனும் தவறு செய்தால் கூட அந்த தவறு மன்னிக்கப்படும். எப்படின்னா, அன்று நீங்கள் குறைந்தது ஒரு மூணு பேருக்காவது அன்னதானம் செய்தால், வரலட்சுமி பூஜை செய்கிற அன்னைக்கு அன்னதானம் செய்தால் நீங்கள் அறியாமல் செய்த தவறுகள் கூட அன்னை மகாலட்சுமியால் மன்னிக்கப்படும். எனவே தைரியமாக வரலட்சுமி பூஜை செய்யுங்கள். நமது ஆனந்த ஒளி அன்ன சேவா குழு வரலட்சுமி பூஜை அன்று சுமார் ஆயிரம் சுமங்கலி பெண்களுக்கு மிக சிறப்பாக உணவு தானம் செய்வதற்குண்டான ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கின்றோம். மனமிருந்தால் இந்த புனிதமான வரலட்சுமி அன்னதான சேவையில் உங்கள் குடும்பம் சார்பாக பங்களிப்பு தாருங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.